ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது இந்த காணொலியை பார்க்குறவங்க முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்களா உங்களுக்கு புரியாது. ஏன்னா கைரேகை என்பது மிக ரகசியமான பகுதி. அதாவது ஜாதகம், கைரேகை, எண் கணிதம் எல்லாமே எதை பார்த்தாலும் முழுமையாக பார்க்கணும். ஒரு வேலை செய்யும்போது அரைகுறையாக செஞ்சிட்டோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை நேரம் இருக்கும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது, ஃப்ரீ டைமில் முழுமையாக பாருங்கள். பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் தான் நான் போடுவேன். அதை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம கை ரேகை ரகசியம், கைரேகை பயிற்சி வகுப்புல இன்னைக்கு இருபத்தி ஏழாவது வகுப்பு நம்ம பார்த்துட்டு வரோம். கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு இருபத்தி ஏழு. இன்னைக்கு கையில் காணப்படக்கூடிய ரகசியங்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் படிப்பு, ஒரு நபர் வந்து கேட்கிறார், படிப்பு ஒரு குழந்தைக்கு இல்லை எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது வேலை எப்படி இருக்கும்னு கேட்கிறார், தொழிலா வேலையான்னு கேட்கிறார். இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு அதாவது முடிந்த அளவு ஒன்று ஒன்றா நான் பதில் சொல்ல போகிறேன். இப்போதைக்கு கைரேகை ரகசியங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். கையில் காணப்படக்கூடியது இந்த மிக ரகசியங்கள் நிறைய இருக்குது. நம்ம கையில், உங்கள் கையை பார்த்தாக்கா ஒன்றுமே ரகசியம் தெரியாது. அது தெரிந்தவர்களுக்கு கையில் என்ன ரகசியம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒன்று உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நேற்று ஒரு வேலை செய்கிறீங்க, அதை பாதியிலேயே விட்டுட்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு போய் அதை கண்டினியூ பண்ணணும், அவ்வளோதான் வாழ்க்கை. நேற்று நேற்று என்பது போன பிறவி, இன்று என்பது நாம் இன்று செய்யக்கூடிய செயல். நேற்று நம்ம என்ன செயல் செஞ்சோமோ அதோட தொடர்ச்சியை தான் இந்த பிறவியில நம்ம செய்ய வந்திருக்கோம். ஏதாவது ஒன்று விட்டுட்டு போயிருப்போம், இல்லைன்னா யாருக்காவது ஒன்று கொடுத்துட்டு போயிருப்போம் அதை வாங்குறதுக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு கர்ம பலன், ஒரு செயல்களுக்காண்டி தான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறத கையில ரேகையாக நமக்கு காமிக்குது. நம்ம முன்னோர்களுடைய ரத்தம், முன்னோருடைய செயல்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை கொண்டு போய் பொறுக்கி அந்த அப்பா அம்மா வயிற்றுல தான் நீங்கள் பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி கர்ம செயல் அடிப்படையில் நம்ம பிறந்திருக்கோம். ஒரு சில பேர் பணக்காரங்க வயிற்றுல பிறந்திருக்காங்க, ஒருத்தர் ஏழை வயிற்றுல பிறந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய செயல்கள் படி தான் நம்மளுடைய பொறுக்கி போடுறாங்க. அந்த இயற்கை, அந்த கடவுள், அந்த ஒரு ஒரு பரபிரம்ம சக்தி அதுதான் நம்மளே உண்டு பண்ணுது. நம்ம பிறந்ததிலிருந்து, அதாவது கரு அன்னையினுடைய வயிற்றில் கருவாக உருவானதிலிருந்து நாம் இந்த உலகத்தில் இருந்து மறையும் வரை நம்மளுடைய செயல்கள் முடிவு செய்யப்பட்டவையே. என்ன சார் சொல்றீங்க? முடிவு செய்யப்பட்டவை. இருந்தாலும் நம்ம முயற்சி செஞ்சாதான் அது நடக்கும். ஏன் வச்சுங்க, மற்ற உயிர்களுக்கு அது பாட்டுக்கு பறக்குது, அது பாட்டுக்கு போகுது, பறவைகள் அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு போய் படுத்துக்குது, இவ்வளோதான் அது செய்யுது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம புதுசாக கண்டுபிடிக்கிறோம். நமக்கு கடவுள் நிறைய சக்திகளை கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத டிசைன் பண்ணுறது நம்மளுடைய கிரகங்கள் தான். ஒரு கையை பார்த்தவுடன் எந்த கிரகம் உங்கள் கையில் நல்லா இருக்குதோ அந்த கிரகப்படி தான் உங்களுக்கு தொழில், வேலை, படிப்பு எல்லாமே அமையும், அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இப்போ கைரேகை ஏன் பார்க்குறோம்? இப்போ ஒரு நபருக்கு ஜாதகம் தொலைஞ்சிருச்சு சார், ஜாதகமே இல்லை, எழுதலை. இப்போ நான் படிக்க நான் என்னுடைய காலத்தில் நிறைய பேர் ஜாதகமே எழுத மாட்டாங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம கையை பார்த்தோம்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு சில பேருக்கு லக்னம் மாறுபடும். இந்த லக்னம் பார் ஒரு ஜோதிடர், இன்னொரு லக்னம் பார் ஒரு ஜோதிடர், இந்த ராசியும் பார் ஒரு ஜோதிடர், இன்னொரு ராசியும் பார். அதாவது லக்கண சந்தியில போயிட்டு வரும்போது நம்ம கையை பார்த்தோம்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி நம்மளுடைய செயல்கள், அதாவது ஒரு ஜோதிடர் வந்து அவருடைய, அதாவது ஜோ ஜோதிடம் என்பது ஒரு கரெக்டான ஒரு நிறா ஒரு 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 சமமாக இருக்குது. அதை ஒரு ஜோதிடர் அவருடைய கர்மா படி, அவருடைய செயல்படி, அவருடைய கிரகங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு படி கூட குறைச்சே சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் கோடீஸ்வரனா ஆவாம்பாங்க, ஒரு சிலர் லட்சாதிபதி ஆவாம்பாங்க, ஒரு சிலர் நல்லா இருக்கும்பா, போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கும்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க சொல்ல முடியும். அதாவது ஒரு மனிதனை கிரகங்கள் ஆள்கின்றன என்பதுதான் உண்மை. உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. கிரகங்கள் ஆண்டு கொண்டு இருக்கின்றன. கிரகங்கள் அந்த வேலையை, அதாவது கடவுள் கொடுத்த வேலையை, அதாவது இயற்கை கொடுத்த வேலையை இந்த பிரபஞ்சத்தில் இந்த கிரகங்கள் நம் நகர்த்தி கொண்டு வருகிறது. கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வருது, வேலை செய்யறது கரெக்டாக செய்யுது. இவருக்கு இன்னதான் செய்யணும், இன்னதான் இது பண்ணணும் அப்படிங்கிறது பிறக்கும் பொழுதே உங்களுக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டது. இப்போ எடுத்துக்காட்டா ஒரு கையை பார்க்குறோம், இவர் படிப்பாரா அப்படின்னு கேட்டாக்க இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். போர்டுக்கு வந்தால் தான் உங்களுக்கு புரியும். இப்போ இது ஒரு கைரேகை அமைப்பு சார். இந்த கைரேகை அமைப்புல ஒரு நபர் கையில நிறைய ரகசியங்கள் இருக்கு. அந்த ரகசியங்களை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லுவேன். ஒரே நாளில் சொன்னோம்னா உங்களுக்கு புரியாது. இப்போ கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு இருபத்தி ஏழு. இப்போ அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போதுக்கு கையில் உள்ள ரகசியங்களை நம்ம சொல்லிட்டோம். அதாவது ஒரே நேரத்தில் பத்து குழந்தை பிறந்தாலும் பத்தும் ஒரு ஒரு வேற வேற வியூவில் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு கைரேகையினுடைய ரகசியங்கள் தான், கையில் காணப்படக்கூடிய ரகசியங்கள் தான் காரணம். இன்னும் சொல்ல போனால் ரேகைகள் நல்லா இருந்துட்டாவே அவர்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ரேகைகள் சரியில்லைன்னா உங்களுக்கு கர்மா உங்களுக்கு வேலை செய்து அதனால பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன் தான், ஒருத்தருக்கு தனிப்பட்ட பலன் கிடையாது. அவங்க கையை ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு ரேகை இப்படி இருந்துட்டுன்னா அவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க அப்படின்னு நீங்க முடிவு செய்ய வேண்டாம். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இப்போ நானே சொல்றேன், இந்த ரேகை இப்படி இருந்தா நீங்க கோடீஸ்வரன் சார் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அது மட்டும் கிடையாது, ஒரு மேடு, இந்த மேடு சுக்கிர மேடு அதிகமா இருந்ததுன்னா அவர்கள் ஆசை, காதல், காமத்துல அதிகமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குரு மேடு அதிகமா இருந்ததுன்னா அவர்கள் அதிகார பதவி, அதிகாரத்தை விரும்புவார்கள், தலைமை பண்புல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் நம்ம முடிவு பண்ணணும். இது ரெண்டும் சேரும்போது ஒரு கையில் எத்தனை மேடு உயர்வா இருக்கோ அத்தனை மேட்டோட பலன்களும் அங்கே வரும். அதே மாதிரி ரேகைகளுடைய பலன்களும் வரும். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து தான் ஆயிலேயே நிர்ணயம் பண்ணணும். அது நிறைய த ஜோதிடம் தெரிந்தவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். மொழியை பார்த்த உடனே நம்ம முடிவு பண்ணி சொல்லி இது பொது பலன் தான். இப்போ ஒரு கைரேகையில ஒரு நபர் கேட்கிறார், எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். இப்போ ஒரு இருபது வயசு பையன் வரான்னு, இல்லை பதினாலு பதினஞ்சு வயசு ஒரு பையன் வரான், நான் டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், இந்த படிப்புல இந்த இந்த வருஷம் வந்து நான் நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு எப்படி கையை பார்க்கணும் அப்படின்னா, நம்ம குரு மேடு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். குரு மேடு சிறப்பாக இருந்து புதன் மேட்டையும் பார்க்கணும். புதன், குரு, புதன் ரெண்டு மேடு நல்லா சிறப்பாக இருந்து புத்தி ரேகையை பார்க்கணும். அடுத்தது புத்தி ரேகை சிறப்பாக இருந்ததுன்னா அவர் நன்றாக படித்து வாழ்வில் வெற்றி பெறுவார், நல்ல பட்டப்படிப்பு வரைக்கும் வருவார் என்பது பொது பலன். இந்த மாதிரி ரெண்டு மேடும், இப்போ குரு மேடு நல்லா இருக்கு, புதன் மேடு நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, அவர் பட்டப்படிப்பு வரைக்கும் படிச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பொது பலன் தான். இப்ப உங்களுடைய கையை பார்க்கணும். இப்போ உங்களுக்கு படிப்பு எப்படி அமையும், எப்படி அமையும், எப்படி அமையும் அமையாது அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோம்னா தான் கண்டுபிடிக்க முடியும். உங்க கையை பாருங்க, குருமேடு எப்படி இருக்கு, புதன் மேடு எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு. புத்தி ரேகையில் ஏதோ ஒரு தொல்லை வருது, இது வரும்போது அந்த படிப்பு கெட்டு போகும். நல்லா புரிஞ்சுங்க, கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்கிறது. கர்மப்படி பிறந்ததுலேருந்து கருவானதுலேருந்து உரு இறப்பு வரை உங்களுக்கு முடிவு செய்யப்பட்டவை எழுபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் நம்ம செய்யணும். ஒரு தட்டுல சாப்பாடை போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் பசி ஆறாது, எடுத்து நம்ம சாப்பிடணும். செயல்களை நாம் தான் செய்ய வேண்டும். நம்மளுடைய கர்மப்படி நம்மளுடைய எண்ணங்களை உருவாக்குவதே அதாவது கிரகங்களுடைய வேலை. ஒரு நபருக்கு இப்ப படிப்பை நம்ம பார்த்துட்டோம். இப்ப வேலை சார், என்ன தொழில் செய்வேன், என்ன வேலை செய்வேன் அப்படின்னு ஒரு நபர் கேட்கிறாருன்னா அவருடைய கர்மாச்சாரப்படி எந்த மேடு நல்லா இருக்குதுன்னு பார்க்கணும். முதல்ல எடுத்தோம்னா மேடு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். முதல்ல எடுத்தோம்னா ஆயில் ரேகை அவருக்கு பங்கப்படாம இருக்கான்னு பார்க்கணும். ஆயில் ரேகை, சக்தி ரேகை, உடம்புல எவ்வளவு தூரம் பேலன்ஸ் இருக்கு, எவ்வளவு சக்தி இருக்கு, எவ்வளவு அறிவு இருக்கு, எவ்வளவு திறமை இருக்கு அப்படிங்கிறத ஆயில் ரேகை கொண்டு தான் நம்ம முடிவு பண்ணணும். முதல்ல ஆயில் ரேகையை பார்க்கணும். அடுத்தது எந்த மேடு உயர்வா இருக்குதுன்னு பார்க்கணும். வேலையை பார்க்கும்போது எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த குணாதிசயங்கள், அந்த குணம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ ஒருத்தருக்கு சுக்கிர மேடு நல்லா இருக்கு சார், சுக்கிர மேடு அதிகமா இருக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர மேடு நல்லா இருக்கு, சுக்கிரன் சந்திரன் சனி மேடு நல்லா இருக்கு சார். இப்போ இது மூணு நல்லா இருந்தா அவர்கள் விவசாய வேலை, விவசாயம் சார்ந்த வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. புத்தி ரேகை ஓரளவு இருக்கு சார்.
நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு. அப்ப அவர் விவசாயம் சார்ந்த தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் மட்டுமே, எடுத்துக்காட்டு கைரேகை மட்டுமே. இந்த மாதிரி தான் நம்ம முடிவு பண்ணணும். பயிற்சி வகுப்பு இருபத்தி ஏழுல நம்ம ஒரு நபர் படிப்புன்னு கேட்டாக குருமேடு புதன்மேடு புத்தி ரேகையை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் வேலைன்னு பார்த்துட்டாக்க ஆயில் ரேகை நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் எந்த மேடு நல்லா இருக்குதோ அந்த மேட்டோட குணாச்சாரம், அந்த மேட்டோட காரகத்துவம் வேலை செய்யும். அந்த மேடு, அதாவது இன்னும் சொல்ல போனால் ரெண்டு மூணு மேடு உயர்வா இருக்கு. இப்ப சந்திர ச- சனி மேடு உயர்வா இருக்கு, சுக்கரமேடு உயர்வா இருக்கு, சந்திரமேடு உயர்வா இருக்குன்னா அவர்கள் விவசாயம் சார்ந்த வேலை செஞ்சு பெரிய விவசாய வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பல ஏக்கரா வச்சு நல்ல சொத்து சுகத்தோட சந்தோஷமாக குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு இருதய ரேகையும் ஒத்து வர வேண்டும், புத்தி ரேகையும் ஒத்து வர வேண்டும், ஆயில் ரேகை, சூரிய ரேகை, விதி ரேகையும் இருக்க வேண்டும். இப்படி இருந்துச்சுன்னா அவர் மிகப்பெரிய விவசாயி. இன்னும் சொல்ல போனா செவ்வாயும் நல்லா இருக்காருன்னு வச்சுங்க, அவர் நூறு ஏக்கரா ஆயிரம் ஏக்கராக்கு மேல நிலம் வச்சு அதுல வாழ்க்கையில சந்தோஷமாக விவசாயம் செய்து அது அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்த மாதிரி பெரிய பெரிய லெவலுக்கு மல்டி மில்லியனர் லெவலுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவர்களுடைய முயற்சி, அவர்களுடைய செயல்களை பொறுத்து மாறுபடும். ஒருத்தர் ஒண்ணுமே செய்யலைன்னு வச்சுங்க, கையில நல்லா வருது. இப்ப நம்ம ஒரு ஒரு ஊருக்கு போகணும், ஒரு ஊருக்கு போகணும்போது பஸ்ஸு கரெக்ட் டைமுக்கு பஸ்ஸோ ட்ரெயினோ ஃப்ளைட்டோ ஒரு கரெக்ட் டைமுக்கு கிளம்பி போயிடும். அந்த கரெக்ட் டைமுக்கு நம்ம போய் அந்த பஸ்ஸுலேயோ அந்த ட்ரெயின்லேயோ அந்த ஃப்ளைட்லையோ ஏறினாதான் போக வேண்டிய ஊருக்கு நம்ம போய் சேர முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அது அப்படி போனாக்கா அந்த அந்த நல்ல நேரங்கள், நல்ல செயல்கள் அது கையில் வந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அது நேரம்படி அந்தந்த நேரத்தில் பார்த்து நம்ம கையை பார்க்கணும். பார்த்து எந்த நேரத்தில் என்ன நடக்குங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும், நம்ம தான் செய்யணும். பஸ்ஸில் ஏறணும், ட்ரெயினில் ஏறணும், ஃப்ளைட்டில் ஏறணும், அப்போ போய் தான் சேர முடியும். இல்லைன்னா சேர முடியாது. அந்த பலன் அந்த நேரத்தில் வந்துட்டு போயிடும், வரும், அந்த நேரத்தில் வரும். நம்ம எடுத்துக்கலன்னா அது போயிட்டே இருக்கும். காலையில் ஒரு எட்டு மணிக்கு, எட்டுலேருந்து ஒம்பது பத்து மணிக்குள்ளே சாப்பிட்லாம் சார் டிஃபன். சாப்பிட மறந்துட்டோம்னா அது வந்து திரும்ப அப்புறம் மதியானம் தான் சாப்பிட முடியும். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த ப படிப்பை பார்த்துட்டோம், முதல்ல படிப்பை பார்த்துட்டோம், அதுக்கு அடுத்தது வேலை. இப்போ தொழில் அமையுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். வேலையா தொழிலா? வேலைன்னா அவருக்கு கிரகத்தை பார்க்கணும், அவருடைய புத்தி ரேகை, அதாவது மோஸ்ட்லி வந்து சூரிய ரேகை, விதி ரேகை, இந்த ரேகையெல்லாம் பார்த்து வேலை அமையுமா அப்படின்னு பார்த்தா எந்த மேடு நல்லா இருக்கோ அதை சார்ந்த வேலை செய்வதற்கு வாய்ப்பு. இது எடுத்துக்காட்டு தான். இது மாதிரி நிறைய இது இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு தான் சொல்ல முடியும். நான் பத்து பதினஞ்சு நிமிஷம் போடணும்னா அதுக்கு ஒரு ஒரு குறைஞ்ச அளவு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ தொழில் அமையுமா அப்படின்னு கேட்டாக்க விதி ரேகையை பார்க்கணும். அதே மாதிரி எந்த வயசுல உங்களுக்கு வேலையில வருமானம் வரும் அப்படின்னா, இப்ப அந்த வேலை கேட்கிற வேலையில எப்ப வருமானம் வரணும், இந்த வயசுல இருந்தா உங்களுக்கு இந்த வயதில் உங்களுக்கு ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மாதிரி வயசுல தான் உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். எப்போ விதி ரேகை ஆரம்பிக்குதோ அப்பதான் சார் நீங்க சம்பாதிக்க முடியும். அப்பதான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு, சம்பளம் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி கை வந்து ரகசியங்கள் நிறைந்த பகுதி. ரகசியம் நிறைந்ததுன்னா கை தான். நம்ம கையில காணப்படக்கூடிய ரகசியங்கள் நிறைய இருக்கு. இப்ப ஒரு தொழில் செய்யலாமா, நான் தொழிலதிபர் ஆக முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். அப்ப மெயினா ஆயில் ரேகையை பார்க்கணும், அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்கணும், இறுதி ரேகை புத்தி ரேகை பங்கப்படாம இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு கங்கண மேட்ல இருந்து நேரா சனி மேட்டுக்கு விதி ரேகையை, அதாவது ஆயில் ரேகையை ஒட்டி இப்படி போயிடுச்சுன்னா அவர் மிகப்பெரிய தொழிலதிபராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யலாம், தொழில வெற்றி அடையலாம். ஆரம்ப ஸ்டேஜில் அவர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில படிப்படியா முன்னுக்கு வந்து நல்ல தொழில் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு மூணு தொழில் செய்வானான்னு நம்ம கேட்கிறாருன்னு வச்சுங்க. ரெண்டு மூணு தொழில் சொன்னா ரெண்டு மூணு விதி ரேகை, எந்த வயதில் எத்தனை வயசுல எத்தனை விதி ரேகை ஆரம்பிக்குதோ அத்தனை தொழில்கள் அதற்கு மேற்பட்ட, அதாவது ரெண்டு விதி ரேகை இருந்தாவே அவர்கள் இரண்டுக்கு மேற்பட்ட ஒரு நான்கு ஐந்து தொழில்கள் வேலைகள் இந்த மாதிரி இதுல வருமானம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சூரிய ரேகை இருந்தா அந்த வயசுல சூரிய ரேகை தொழில் மூலமாக புகழ் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதிர்ஷ்டம் நம்ம கையில இருக்கா அப்படின்னா அதிர்ஷ்ட ரேகை இருக்குது. அதாவது அதிர்ஷ்ட குறிகள், அதாவது வில், வேல், வாள், தாமரை, ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கான்னு பார்க்கணும். அப்பதான் அதிர்ஷ்டம் வேலை செய்யும். இல்லைன்னா சூரிய ரேகையும் விதி ரேகை, இறுதி ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை இது இருந்துட்டாலே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அவர்கள் செயல்பட்டால் வாழ்க்கையில் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. எந்த வயசுல சாதிப்பாங்கன்னா அந்த சூரிய ரேகை எப்பொழுது வருதோ அப்பதான் வெளியில புகழ் தெரியும். அதாவது விதி ரேகை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் சம்பாத்தியம் ஆரம்பம், வருமானம் ஆரம்பிக்கும். கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் சார். கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப ஜாதகம் தொலைஞ்சு போச்சு, லக்னம் சரியில்லை, ராசி சரியில்லை, உங்க கையை பார்த்தே உங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கும், எப்படி அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இப்ப நம்ம அதுக்கு அதை அது இது சரியில்லை அப்படின்னா இதுக்கு வந்துடலாம். அது அதுக்குன்னு அதை பார்க்க வேணாம்னு நான் சொல்ல, அதுவும் உண்மையே இதுவும் உண்மையே. ஒரு ஊருக்கு பல ரோடுகள் போகின்றன. ஒன்று நேராக போகுது, ஒன்று இப்படி போய் அப்படி போகுது, இப்படி போய் அப்படி போகுது, இப்படி சேர்ந்து எல்லா எல்லா வியூஸும் ஒரே ஒரு பிரபஞ்ச சக்தியை நோக்கி செல்கின்றன. நம் பிறப்பதிலிருந்து அந்த நேரத்தை கணக்கு பண்ணி நம்ம ஜாதகம் கணிச்சு அதுக்கப்புறம் என்ன கிரகம் என்ன தசபுத்தி நடக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ எனக்கு நான் கைரேகையும் பார்க்குறேன், ஜாதகமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஜாதகமும் கைரேகையும் உணர்ந்த உணர்ந்து தெரியும் எனக்கு. அப்படிங்கும்போது நம்ம கைரேகையில் நம்ம பார்த்த உடனே, அதாவது அக்யூரூட்டாக கரெக்டாக இந்த நேரத்தில் உங்களுக்கு இப்போ விதி ரேகையில் தடை காணும் பொழுது உங்களுக்கு சனி ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மேலே அப்படி ஒரு தடையான ஒரு கோடு போகுதுன்னு வச்சுங்க, சனி மகாதிசை நடந்து உங்களுக்கு சனி வந்து கெடுதல் செய்யக்கூடிய அமைப்புல இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். கையை கொண்டு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு ஆழ்ந்த அனுபவமும் நம்பிக்கையும் வேண்டும். அதாவது ஒருத்தர் இதை தான் செய்ய முடியும், இதை செய்ய முடியாதுங்கிறது உங்களுடைய செயல்களால் உங்களுடைய கையிலே உங்களுடைய ஜாதகத்திலே இருக்கிறது. கிரகங்கள் உங்களை ஆண்டு கொண்டு இருக்கிறது. அதன்படிதான் நம்ம செயல்பட முடியும். எழுபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் முயற்சி செய்து முயற்சி திருவினையாக்கும். இன்னைக்கு எந்த கிரகமுமே நமக்கு வேலை செய்யல சார், எல்லாமே சரியில்லாமல் இருக்கு, அதுன்னு சாப்பிடாம இருக்க முடியுமா? தூங்காம இருக்க முடியுமா? எல்லா எல்லா செயல்களையும் நம்ம கரெக்டாக செஞ்சு தான் ஆகணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நாம் செயல்களை நாம் நேற்று விட்டு சென்ற செயல்களை இன்று கண்டினியூவாக செய்கிறோம், அவ்வளோதான். வாழ்க்கை என்பது இதுதான். இப்போ நைட்டு நல்லா தூங்குறோம், காலையில் எந்திரிக்கிறோம், அடுத்த நாள் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போய் முடிச்சுட்டு திரும்ப தூங்குறோம், இவ்வளோதான். தூங்கி எழுந்திருப்பதான் வாழ்க்கை. இந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம கையில எல்லாமே புதைஞ்சு கிடக்கு. வேலை எப்போ கிடைக்கும் பார்த்துடலாம், கண்டுபிடிச்சிடலாம். நம்ம கர்மாச்சாரப்படி நம்ம அதிர்ஷ்டம் நம்ம வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரலாமா கண்டுபிடிச்சிடலாம். நம்ம இப்படி தான் இருக்க போறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் முயற்சி முயற்சி திருவினையாக்கும். இன்னைக்கு எந்த ஒரு அதிர்ஷ்டமே இல்லை சார், என் கையில் எதுவுமே இல்லை, நான் இன்னைக்கு வேலைக்கு போனேன்னா இன்னைக்கு எனக்கு சம்பளம் உண்டு, நம்ம சாப்பாடு துணிமணி எல்லாமே எடுத்து நம்ம சந்தோஷமா வாழலாம். சூரிய ரேகை இருந்தால் சூழ்நிலை பாதிக்கப்படும். சூரிய ரேகை இல்லைன்னா விதி ரேகை மட்டும் இருந்தால் அளந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாதிரி கைரேகையில நிறைய விஷயங்கள் இருக்கு. கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு இருபத்தி ஏழுல இப்போ நடத்திட்டு வரோம். இன்னும் தொடர்ந்து நிறைய கருத்துக்கள் வரவிருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு புரியும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.